தமிழ்நாடு முதலமைச்சர் ஏழை எளிய பொதுமக்கள் நோயில்லா நல்வாழ்வு வாழ்ந்திடும் வகையில் பல்வேறு மருத்துவம் சார்ந்த திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி வருகிறார் என மாநில இயற்கை வளங்கள் துறை அமைச்சர் திரு எஸ் ரகுபதி தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை சுகாதார வட்டம் திருமயம் வட்டாரத்தில் லெம்பலக்குடி அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் நலம் காக்கும் ஸ்டாலின் உயர் மருத்துவ சேவை முகாமினை அமைச்சர் தொடங்கி வைத்தார். பின்னர் பேசிய அவர், மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் மருத்துவ முகாம்கள் நடத்தப்படும் என்று அறிவித்து தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் நலம் காக்கும் ஸ்டாலின் சிறப்பு மருத்துவ முகாமினை தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது என்றும், ஒரு வட்டாரத்திற்கு மூணு முகாம்கள் வீதம் முன்னூத்தி எண்பத்தெட்டு வட்டாரங்களில் ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி நாலு முகாம்களும், ஒரு மண்டலத்திற்கு ஒரு முகாம் வீதம் பெருநகர சென்னை மாநகராட்சியில் பதினைந்து முகாம்களும், ஒரு மாநகராட்சிக்கு நாலு முகாம்கள் வீதம் பத்து லட்சம் மக்கள் தொகைக்கு அதிகமாக உள்ள ஐந்து மாநகராட்சிகளில் இருபது முகாம்களும், ஒரு மாநகராட்சிக்கு மூணு முகாம்கள் வீதம் மக்கள் தொகை பத்து லட்சத்திற்கு குறைவாக உள்ள பத்தொன்பது மாநகராட்சிகளில் ஐம்பத்தி ஏழு முகாம்களும் என மொத்தம் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு முகாம்கள் நடத்திட திட்டமிடப்பட்டுள்ளது என்றும், பதினைந்து நலம் காக்கும் ஸ்டாலின் சிறப்பு மருத்துவ முகாம்கள் நடைபெற்றுள்ளன என்றும், சராசரியாக ஒவ்வொரு முகாமிற்கும் ஆயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட மருத்துவ பயனாளிகள் கலந்து கொண்டு பயனடைந்துள்ளனர் என்றும், மொத்தம் இருபத்தி இரண்டாயிரத்தி முன்னூத்தி பதிமூணு மருத்துவ பயனாளிகள் சிறப்பு மருத்துவ முகாமில் கலந்து கொண்டு பயனடைந்துள்ளனர் என்றும், அதன் அடிப்படையில் நலங்காக்கும் ஸ்டாலின் சிறப்பு மருத்துவ முகாம் புதுக்கோட்டை சுகாதார மாவட்டம் திருமயம் வட்டாரம் லெம்பலக்குடி அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் துவக்கி வைக்கப்பட்டு கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகங்கள் வழங்கப்பட்டுள்ளது என்றும், இம்முகாமில் நாற்பதற்கு நாற்பது வயதிற்கு மேற்பட்டோர், நீரிழிவு மற்றும் உயர் ரத்த அழுத்த நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், மனநல பாதிப்புடையோர், இதய நோயாளிகள், கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்கள், வளர்ச்சி குன்றிய குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள், பழங்குடியினர் மற்றும் சமூக பொருளாதார ரீதியில் பின்தங்கிய மக்களுக்கு இம்முகாம்களில் முன்னுரிமை வழங்கப்படும் என்றும், இரத்த அழுத்த பரிசோதனை, இரத்த சர்க்கரை அளவு, சிறுநீரக செயல்பாட்டு சோதனைகள் உள்ளிட்ட பல்வேறு உயர் மருத்துவ சேவைகள் இம்முகாமில் வழங்கப்படுகிறது என்றும், மருத்துவ முகாம்களிலேயே பயனாளிகளின் பரிசோதனை விவரங்கள் அவர்களுக்கு குறுஞ்செய்தி வாயிலாக உடனடியாக தெரிவிக்கப்படுகிறது என்றும், பொது மருத்துவ நிபுணரின் அறிவுறுத்தலின்படி x ray, echocardiogram, ultrasound scan மற்றும் பெண்களுக்கான கர்ப்பவாய்ப்பை மார்பக புற்றுநோய் கண்டறியும் பரிசோதனைகளும் செய்யப்படுகிறது எனவும், இம்முகாமில் பங்கு கொள்ளும் மருத்துவ பயனாளர்களுக்கு பதினேழு சிறப்பு மருத்துவ நிபுணர்களை கொண்டு மருத்துவ சேவைகள் வழங்கப்படுகிறது என்றும், மேலும் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழ் பதிவு செய்தல் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான அரசு அங்கீகார சான்றிதழ்கள் இம்முகாமிலேயே வழங்கப்படுகிறது எனவும் அமைச்சர் திரு எஸ் ரகுபதி தெரிவித்தார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆவுடையார் கோவில் மற்றும் மணமேல்குடி வட்டாட்சியர் அலுவலகங்களில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த முறை பணிகள் குறித்து மாவட்ட தேர்தல் அலுவலரும் ஆட்சியருமான திருமதி மு அருணா அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின் போது வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த முறை பணிகள் துல்லியமாகவும் குறிப்பிட்ட வழிகாட்டு நெறிமுறைகளின்படி நடைபெறுவது குறித்தும், வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த முறை குறித்து பராமரிக்கப்படும் பதிவேடுகள், பெறப்பட்ட ஆவணங்கள், கணினி பதிவேற்றம் உள்ளிட்டவைகள் குறித்து மாவட்ட தேர்தல் அலுவலரும் ஆட்சியருமான திருமதி மு அருணா அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகம் நிறுவனமானது ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின இளைஞர்களுக்கு பல்வேறு திறன் அடிப்படையிலான பயிற்சி திட்டங்களை வழங்கி வருகிறது. அதன் தொடர்ச்சியாக ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மாணாக்கர்கள் Australia, America, Canada, England, Ireland, France மற்றும் நியூசிலாந்து போன்ற முன்னணி வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் இளங்கலை அல்லது முதுகலை பட்டப்படிப்பு பயில அடிப்படையான சர்வதேச ஆங்கில மொழி சோதனை முறை தேர்விற்கான பயிற்சி வழங்க வழி செய்யப்பட்டுள்ளது என்றும், இப்பயிற்சியினை பெற பதினெட்டு வயது முதல் முப்பத்தஞ்சு வயது வரை நிரம்பிய ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின சார்ந்த மாணாக்கர்கள் பன்னிரெண்டாம் வகுப்பு மற்றும் பட்டப்படிப்பில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்றும், குடும்ப வருமானம் ஆண்டிற்கு மூணு லட்சத்திற்குள் இருக்க வேண்டும் எனவும், இப்பயிற்சிக்கான கால அளவு ஒன்றரை மாதமும் விடுதியில் தங்கி படிக்க வசதியும் பயிற்சிக்கான செலவின தொகையை தாட்கோவால் வழங்கப்படும் என்றும், இப்பயிற்சியில் சேர்வதற்காக புதுக்கோட்டை தாட்கோ அலுவலகத்தில் பதிவு செய்து கொள்ளலாம் எனவும் ஆட்சியர் கேட்டுக்கொண்டுள்ளார். புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் மாவட்ட விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டத்தின் ஆண்டு சராசரி மழையளவு எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு புள்ளி நாற்பத்தஞ்சு மில்லி மீட்டர் ஆகும் என்றும், மேலும் வடகிழக்கு பருவமழையினை எதிர்கொள்ள மேற்கொள்ள வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் முகாமில் வேளாண்மைத்துறை, தோட்டக்கலைத்துறை, வேளாண் பொறியியல் துறை, கால்நடைத்துறை, கூட்டுறவுத்துறை, மீன்வளத்துறை அலுவலர்கள் மற்றும் வேளாண் பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் கலந்து கொண்டு நவீன வேளாண் தொழில்நுட்பங்கள், உழவர் நலன் சார்ந்த திட்டங்கள் குறித்த தகவல்கள் மற்றும் விழிப்புணர்வு, கள பிரச்சினைகளுக்கு உகந்த தொழில்நுட்பங்கள் வழங்கி ஆலோசனைகளை தெரிவித்தனர்.